அண்ணாமலை இப்போ தன்னோட வாயினாலேயே நான் வந்து தலைவர் தான், ஆனால் இல்லை நான் வந்து கொரியர் பாய், நான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அதை கொண்டு போய் அங்கே கொடுப்பேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ நீங்கள் சொல்ல, அதை அவங்களே பேட்டி கொடுத்துட வேண்டியதானே டெல்லியில். தேவையில்லாத ஒரு கொரியரில் அனுப்ப வேண்டிய ஒரு லெட்டரை எடுத்துக்கிட்டு அண்ணாமலை, வானதி சீனிவாசன், ஏன்னா பெண் பிரதிநிதித்துவம் வேணும்ல, கூட விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடக்கூடாது. அப்புறம் வந்து இவர் யார், பொன்னார். பொன்னார் வயசான காலத்தில் எப்படி அலைய விடுறாங்க பாருங்க. ஏன்னா போகலைன்னா இதுவும் போயிடும். பொன்னார்னு ஒருத்தர் இருந்தார் ஒரு காலத்துல வரலாறு ஆயிடுவார் அவர். இப்போ இன்றைக்கே போய் பேட்டி கொடுத்தீங்கன்னா இன்றைக்கே அறிவிச்சிட்டோம்னா ஆட்டம் முடிஞ்சு போச்சு. இழுங்க, ஒரு ஒரு வாரம் செவ்வாய் இழுங்க, அங்கே போய் கொடுத்துட்டு வந்துருக்கோம். கொடுக்க போகிறோன்னு ஒரு பேட்டி கொடுத்து ரெண்டு நாள் வந்தானே கொடுத்துட்டோன்னு ஒரு பேட்டி. அதுக்கப்புறம் வந்து இப்போ தானே அரசியல் வளர்க்க முடியும். டெய்லி வந்து நீங்கள் சீனில் வரணும்னா அதாவது கான்செப்ட் வேணும். அதிமுக கூட்டணி இருந்தால் ஒரு பத்து சீட்டு எட்டு சீட்டுனாலும் வந்திருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து இதோ ஆட்டையை போட்டு ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ டோட்டலாக மண்ணை போட்டது வந்து அண்ணாமலை. அதனால கொஞ்சம் சேஃப்டியாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்பா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் என்னத்தையா உளறி வச்சிடாத. ஆனால் சில நேரத்தில் பிஜேபியை நம்ப முடியாது. ஆர்எஸ்எஸ் எப்படின்னா டக்குன்னு விஜயதாரணியை கூட கழட்டி விட்டாலும் விட்டுருவாங்க. சீட்டு தரலைன்னா இப்போ அந்த அம்மா என்ன செஞ்சிடும் சொல்லுங்கள்? விஜயதாரணி சீட்டு இல்லைன்றாங்க, என்ன பண்ணிடும்? திருப்பி காங்கிரஸ் போகுமா? பொன்னாரோடைய பலம் இதில் தெரிஞ்சிடும். பொன்னாரோட செல்வாக்கு வந்து நீங்கள் வந்து விஜயதாரணிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா பொ பொன்னாரை காலி பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இது பொன்னாருக்கு கொடுத்துட்டாங்கன்னா விஜயதாரணி காலின்னு அர்த்தம். எங்கேயுமே போக முடியாது. ஆனால் அதே
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நான் வந்து மேனேஜர் கிடையாது, இட்லி சுடவோ தோசை சுடவோ வரல அப்படின்லாம் பேசிய அண்ணாமலை வேட்பாளர் பட்டியலை குறித்து இறுதி செய்ய டெல்லிக்கு போயிட்டு திரும்பி இருக்கிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டெல்லியில் என்ன மாதிரியான விஷயங்கள் போச்சு, தமிழ்நாடு குறித்து அவங்க எந்த அளவுக்கு அங்கே விலக்கி இருக்கிறாங்க, முக்கியமாக ஸ்டார் கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிற லெவலில் யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது சார்?
தலைநகரமாக அந்த படத்தில் வடிவேலு ஒவ்வொரு கெட்டப்பாக போடுவான் பாருங்க. கடைசியில் இப்படி அப்படின்னு போட்டு கொண்டை வச்சிருவான், இதை வச்சிருவான், கோட் சூட் போடுவான், மூக்குத்தி மூக்குத்தி மாட்டி விட்டு சடை போட்டு விட்டுருவாங்க. பல வேஷம் போட்டு கடைசியில் வந்து த்ரிஷா இல்லைன்னா திவ்யா தலைவர் அப்படின்னாங்க. திவ்யா இல்லைன்னா உன்னை கொண்டே விடுவேன்ற கதையில் பல வேஷம் போட்டாப்புல. புரோட்டா மாஸ்டர் இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தேர்தல் டயத்தில் போய் புரோட்டா போட்டாப்புல. நான் தோசை மாஸ்டரா தோசை போடவா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து மிகப்பெரிய தலைவர், ஜெயலலிதா மாதிரி கலைஞர் மாதிரி பெரிய தலைவர்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா தோசை சுட்டாப்புல. இப்படி பல்வேறு ரூபங்கள் எடுக்கக்கூடியவர் தான் அண்ணாமலை. அதுக்கப்புறம் இது போனார், வாக்கிங் போனார். அதுக்கப்புறம் பார்த்தா பல்வேறு ரூபங்கள் எடுத்து இப்போ கொரியர் பாயாக மாறியிருக்காரு. அதாவது ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட மாநில தலைவர், இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் தேசிய கட்சிகள் வந்து மாநிலத்தில் ஏதாவது இது பண்ணுச்சு அப்படின்னா அந்த மாநிலம் நாசம்தான் அப்படின்னு. ஏன்னா அவருடைய தன்மான உரிமை எதுவுமே கிடைக்காதுன்றதுக்காக தான் தமிழ்நாட்டில் தமிழர்கள் என்னைக்கோ தேசிய கட்சியை துரத்தி விட்டாங்க. எப்போ காமராஜர் இருந்தார் தேசிய கட்சி தான் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கொஞ்ச நாள் ஆட்டையை போட்டு ராஜாஜி கொஞ்ச நாள் இருந்தார்.
அப்போ வந்து என்னென்னா இந்த தேசிய கட்சியே இவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது, புரியுதா?
ம்.
ஒரு கட்டத்தில் ராஜாஜி கட்டுப்பாட்டில் இருந்தது, இன்னொரு கட்டத்தில் காமராஜர் தான் தலைவராக இருந்தார்.
காமராஜர்,
தேசிய அளவில் யூபியில் எவனை போடணுன்ற அளவுக்கு இவர் முடிவு பண்ணதுனால தான் பிரதமராக பார்க்கலான்னு சொன்னது அவர் தான்.
இந்திரா காந்தியை பிரதமராக கொண்டு வந்து
இந்திரா காந்தி அமைச்சராக கொண்டு வரணும்னு சொன்னது அவர் தான், விளையாட்டுத்துறை அமைச்சராக. ஸோ இந்த மாதிரியான ஒரு இது இருந்ததுனால காமராஜருக்கு ஓட்டு போட்டாங்க. அப்புறம் காங்கிரஸ் வந்து வடக்கன்ஸ் கையில் போனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, காமராஜருக்கு அதிகாரம் குறைஞ்ச உடனே மக்கள் தூக்கி காங்கிரஸை தூக்கி போட்டாங்க. இருந்தாலும் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்து அங்கங்கே ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு எம்பி பத்து எம்பி அப்படி கொடுத்துட்டு தேசிய அளவில் நாங்கள் ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோம் காங்கிரஸை, ஆனால் ஸ்டேட்டில் இருக்க முடியாதுன்னு. இப்போ இன்னொரு தேசிய கட்சி உள்ளே வந்திருக்கு. இப்போ இந்த தேசிய கட்சி உள்ளே வரும்போது இதுதான் தேசிய கட்சிகளோட தலைவிதி. எவன் இவங்களை இங்கே தலைவராக நியமிக்கிறது டெல்லி. எப்போ வேணாலும் நியமிப்பான், எப்போ வேணாலும் தூக்கிடுவாங்க. அது என்னைக்கு தூக்குவாங்க எப்போ தூக்குவாங்கன்னே தெரியாது. ம் அந்த இதில் பதினாறு வயதில் சொல்ல மாதிரி தான், பரட்டை உன்னைய தேடி வந்துக்கிட்டு இருக்கு, அது இது இப்போவோ அப்போவோ நெருங்கிட்டு இருக்குன்னு வாங்க, சரியா? அது மாதிரி இந்த மாதிரி எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. ஸோ அந்த நிலையில தான் இப்போ வந்து கொரியர் பாயாக வேலை பார்த்துருக்காங்க. கூட்ட கூட்ட கொரியர் கொரியர் கூட ஒருத்தர் தான் கொண்டு வருவார், சரியா? கூட்டமாக போய் கொரியர் கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் போய் அம்மா போஸ்ட் அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா தெரிச்சிடறேன், என்னோட ஆறு ஏழு பேர் நிற்கிறேன், இல்லை மொத்தமாக மூத்த தலைவர்கள்னு கூட்டம் வந்தால் இருந்தாங்க போஸ்ட்டு. அது ஒருத்தர் போய் கொடுக்க வேண்டியதானே. இப்போ ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு பிடிச்ச கேடா, காசு இருக்குன்றக்கா எதை வேணாலும் செய்யலாமா இருக்கா?
மெயில் அனுப்பிடலாம்,
மெயில அனுப்பலாம், போஸ்ட்டில் போட்டுருக்கலாம். இவங்களே கொரியர் பாயாக செயல்படுறதுக்கு பதிலாக கொரியரில் போட்டுவிட்டா கொரியர் பாய் கொண்டு போய் கொடுக்க போகிறான். எதுக்கு இவங்க மொத்தமாக போகணும் இத்தனை பேருன்னு தெரியல. சும்மா கூட கூட்டு போகிறாங்க. இந்த இதெல்லாம் பார்க்கணுன்னா பொண்ணு பார்க்கறதுக்கு போவாங்க, போய் நிச்சயதார்த்தம் பண்ணால் சேலை எடுக்க போவாங்க, தெரியுமா உங்களுக்கு? அது நார்த்து தமிழ்நாட்டில் எப்படின்னு தெரியல, சவுத்தில் எப்படின்னா கூத்தியா குழந்தையா மாமா மச்சான் எல்லாரையும் கூட்டு போகணும். இப்போ பெண்கள் பூரா அந்த சொந்த மா தாய் மாமா பொண்டாட்டி சித்தி பெரியம்மா இவங்க எல்லாம் போவாங்க. இவங்க அந்த சேலையை கட்ட போகிறாங்களா? இல்லை. இவங்க செலக்ட் பண்ணுறது அந்த பொண்ணு கட்ட போதா? இல்லை. பொண்ணு என்ன விரும்புதோ அதுக்கு பிடிச்ச சேலை எடுக்கிறதுக்கு அதை மட்டும் ஒரு ஆட்டோவில் கூப்பிட்டு போயோ இல்லை டூ வீலரில் கூப்பிட்டு போய் எடுத்துடலாம், இல்லை ஒரு காரில் கூப்பிட்டு போய் அம்மா உனக்கு எதுமா பிடிச்சிருக்குன்னு எடுக்கலாம். கூட்டத்தையே கூப்பிட்டு போவாங்க பாருங்க.
வேன் வச்சு
வீணாக போனவங்களை பூரா வேன் வச்சு கூப்பிட்டு போய் அங்கே போய் உட்காந்து அந்த கடையை நாசப்படுத்திடுவாங்க. வெங்கல கடையில் யானை பூந்த மாதிரி அந்த ஒரு சேலை எடுக்கிறதுக்கு எல்லாத்தையும் பராண்டி போட்டு இந்த பொம்பளை என்ன விரும்புதோ அதெல்லாம் எடுத்து காட்ட சொல்லும். இந்த அதை எடுப்பா நல்லா இருக்கு ரோஸ் கலரு, இதை எடுப்பா பச்சை நல்லா இருக்குன்னு ஒரு ஒன்று சொல்லும். இப்படி எடுத்து போட்டு அந்த கடையை ஜப்தி பண்ணி, அதனால தான் இங்கே வச்சு ஏற்றுறது. ஐயாயிரம் ரூபாய் சேலையை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிற காரணம் என்னென்னா இவங்களை சமாளிக்கிறதுக்கே நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா போகுது, புரியுதா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் நம்ம பார்த்துருப்போம்.
முடிஞ்ச பிறகு மடிச்சு வேற வைக்கணும்.
ஆமாம், முடிஞ்சு மடித்து வச்சு திருப்பி அடுக்கிறது தான் அவங்களுக்கு எந்த பத்தாயிரம் ரூபாய் சேலையும் தூக்கி ஐம்பதாயிரம் ரூபாய் சேலையும் இருபத்தஞ்சாயிரம் சேலை ஒன்றா போட்டு குவிச்சு விட்டு பிரித்து போட்டு குரங்கு என்ன வேலை பார்க்குமோ அந்த வேலையை பூரா பார்த்துட்டு வந்துடுவாங்க. பார்த்துட்டு அந்த கடையை விட்டு போயிடுவாங்க. இல்லை இந்த கடை வேணாம் அந்த கடை பார்ப்போம். ஏன்னா இவங்களுக்கு ஆசை, நாலு கடையில் என்ன நம்ம எடுக்கணும்னா நம்ம போனால் எடுத்தால் தான் பார்க்க விடுவாங்க. அதனால் அந்த கூட்டத்தோடு போயிடுவாங்க. கூட்டு போகாமல் விட்டீங்கன்னு வைங்க, ஜென்ம விரோதி ஆயிடுவாங்க. தாய் மாமன் பொண்டாட்டியை கூட்டு போகலன்னா அப்புறம் என்ன கல்யாணம் சேலை எடுக்கிறேன்றாங்க. இல்லை சித்தி கூட பிறந்த அவங்க அம்மா கூட பிறந்த தங்கச்சியை கூட்டு போகல, அக்காவை கூட்டு போகலன்னு பெரிய ஏழரை எடுத்து குடும்பத்தில் சண்டையை எழுத்து விட்டு அந்த கடையை நாசப்படுத்தணுன்றதான் இவங்களோட வேலை. இவங்க ஆசைக்கு அங்கே போய் நாசப்படுத்திட்டு அந்த பிள்ளை பாவம் ரோஸ் நினச்சி வச்சிருக்கும் மனசில், இல்லை பச்சை நினச்சி வச்சுருக்கும், அதை பாலாக போன ஏதோ ஒரு கலர் எடுத்து கொடுத்து இதுதான் உனக்கு நல்லா இருக்குன்னு நாலு பேர் நாலு கருத்தை சொல்லி அந்த பிள்ளை வாழ்க்கையை நாசமாக்கிடுவாங்க. ஸோ இதே மாதிரி கதை தான் அண்ணாமலை இப்போ தேவையில்லாத ஒரு கொரியரில் அனுப்ப வேண்டிய ஒரு லெட்டரை எடுத்துக்கிட்டு அண்ணாமலை, வானதி சீனிவாசன், ஏன்னா பெண் பிரதிநிதித்துவம் வேணும்ல, கூட விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடக்கூடாது. அப்புறம் வந்து இவர் யார், பொன்னார். பொன்னார் வயசான காலத்தில் எப்படி அலைய விடுறாங்க பாருங்க. ஏன்னா போகலைன்னா இதுவும் போயிடும். பொன்னார்னு ஒருத்தர் இருந்தார் ஒரு காலத்துல வரலாறு ஆயிடுவார் அவர். ப்ரெசன்ட்ல இருக்கணும்னா
அப்புறம் விஜயதாரணி சீட்டை கொடுத்து அவரை வேற கழிச்சு கட்டிட்டாங்கன்னா என்ன வருது?
கழிச்சு காட்டிட்டாங்க. இல்லை கழிச்சு காட்டிட்டாங்க. இப்போ விஜயதாரணி தான் போர்வையை பொத்தி விட்டுச்சு ரெண்டு பேருக்கு சேர்த்து. யாருக்கு அண்ணாம ஒரு இதுதான் கொண்டு வந்தோம், டக்குன்னு பார்த்து அதுதான் சமயோசித புத்தின்றது. பெண் புத்தி பின் புத்தின்னு வாங்க, அது தப்பு. பெண் புத்தி முன் புத்தி. ஒரு சால்வையை கொண்டு வந்திருக்கோம், பக்கத்தில் பொன்னார் நிற்கிறாரு, அண்ணாமலைக்கு மட்டும் போட்டால் பொன்னார் நம்மளை எலெக்ஷன் சீட்டு கொடுக்கும்போது காலி பண்ணிடுவாரு. சேர்த்து ஒரே சால்வையை போட்டு விட்டு ரெண்டு பேரும் இறுக்கி கட்டி விடாமல் போச்சு, இறுக்கி ரெண்டு பேரையும் பார்சல் மாதிரி போட்டு விட்டு போயிட்டாப்புல. அவங்களையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு அஞ்சாறு பேர் போயிருக்காங்க இங்கே டெல்லிக்கு போய் இந்த லிஸ்ட்டை கூட அங்கே ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. இதே மாதிரி டெல்லியில் சேலை எடுக்கிற கும்பலர், வாங்க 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 உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தா என்னன்னு இந்த மாதிரி இருக்குஜி. நாற்பது இடத்துக்கு நாலாயிரத்தி நானூற்றி முப்பது பேர் கொடுத்து, நாலாயிரத்தி நாலு இல்லை கொடுக்கலான்னு சொன்னாங்க, வேணான்ட்டோம். அப்புறம் நானூற்றி முப்பது பேர் மட்டும் கொடுத்துருக்காங்க ஜி. நானூற்றி முப்பது பேர்லாம் உட்காந்து படித்து பார்க்க முடியாது.
சில தொகுதியெல்லாம் ஐம்பது பேர் கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ஏழு பேர், இருபத்தி ஒன்று.
ஐம்பது பேர் கொடுத்துருக்காங்க, எழுபத்தி மூணு பேர் கொடுத்துருக்காங்க, சேலத்தில் ஏதோ கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னோடனே காசு கொடுக்குறோம், தொகுதிக்கு அஞ்சு கோடி பத்து கோடி தர்றேன்னொடனே எல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாமே எழுதிட்டு வந்தேன். இல்லை இல்லை கொடுத்துருக்காங்க, உங்களோட பில்டப்புக்கு சொல்வார் சொல்கிறது எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை பார்த்துருக்காங்க இவங்க. அவங்களுக்கு புரியவே பேரே புரியாது. அவங்க வந்து ஹிந்தி பேரை படித்து பழகணும்னு போய் இந்த ராமசாமி படையாச்சி குப்புசாமி இதுன்னு சொல்லி எதையோ ஒன்றுன்னா வாய்க்குள்ளேயே நுழையாது. சரி இதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னென்ன போடுங்க, டிக் பண்ணிடுங்களா, பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா, இவங்க இருக்காங்க, ஆ சரி ரைட் ரைட், அந்த லேடி வந்தாங்களே அவங்களுக்கு கொடுத்து அவங்கள போட்டு வச்சுருக்கோம் ஜி, நீங்கள் பார்த்துங்க அப்படி இப்படின்னு பேசி சரி ரைட்டு இப்போ டிக் பண்ணி கொடு, சரி கொடுத்துட்டு போங்க, இன்னொரு ரவுண்டு வாங்க அப்படின்னா. ஏன்னா அரசியல் அப்படி தான் நடத்த முடியும். இப்போ இன்றைக்கே போய் பேட்டி கொடுத்தீங்கன்னா இன்றைக்கே அறிவிச்சிட்டோம்னா ஆட்டம் முடிஞ்சு போச்சு. இழுங்க ஒரு ஒரு வாரம் ஜவ்வா இழுங்க, அங்கே போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம், கொடுக்க போகிறோன்னு ஒரு பேட்டி கொடுத்து ரெண்டு நாள் வந்தானே கொடுத்துட்டோன்னு ஒரு பேட்டி, அதுக்கப்புறம் வந்து இப்போ தானே அரசியல் வளர்க்க முடியும். டெய்லி வந்து நீங்கள் சீனில் வரணும்னா அதாவது கான்செப்ட் வேணும், புரியுது? அப்போ தான் நமக்கும் கான்செப்ட் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம யூடியூப்பில் ஒரு அண்ணாமலை இப்போ ஒரே நாளில் முடிவு செய்தாருன்னு அதைக்கிட்ட முடிஞ்சு போயிடும். ஸோ வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு நாள் கழித்து எந்தெந்த தொகுதிக்கு அறிவிப்பு பண்ணுவாங்க. அடுத்து வந்து முதல்ல ஒரு பெண் வேட்பா வேட்பாளர் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் லிஸ்ட்டை மட்டும் விடுவாங்க. கேபரே டான்ஸ் மாதிரி தான், புரியுதா உங்களுக்கு? எப்படின்னா நீங்கள் பாம்பேயில் ஒரு காலத்தில் கேபரே டான்ஸ் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உள்ள அந்த இந்த பழைய படத்தில் கமல் படம், ரஜினி படம், எல்லா படத்துலையும் கேமரா டான்ஸ் வரும்ல. அந்த டான்ஸர் ஆடிட்டு ஆடிட்டு எல்லா இடத்துலையும் வருவா, அப்படி உரசுவா வைப்பா, உடனே காசை தூக்கி போடுவாங்க. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில் ஆடி முடிச்சு அந்த பாட்டு முடியும் போது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக கழட்டுவான். அதுதான் ஹைலைட். கடைசியில் டப்புன்னு நியூட் ஆனோன்னு லைட் ஆஃப் பண்ணுவாங்க. இதுதான் கேபரேவோட ஹைலைட். நீங்கள் எடுத்தவொடனே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கேபரே ஆடினா எவனும் பார்க்க மாட்டான், அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவான் அப்படின்றது கேபரே ஸ்டைல். நம்ம இதை சொல்லலை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. முதல் அஞ்சு தொகுதி பாஜக, பெண் வேட்பாளர்கள் தனி, அதுக்கப்புறம் இவர் நிற்கிறாரு, அப்புறம் அண்ணாமலை நிற்கிறாரான்னு ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அது கடைசியில் சொல்லுவோம் அப்படி அப்படின்னு கடைசியில் டப்புன்னு அண்ணாமலை நிற்கிறாரு கோயம்புத்தூர்லன்னு சொல்லி, இல்லை எங்கேயா நீலகிரியில் நிற்கிறாருன்னு போட்டுருவாங்க. இதுக்கான இதுதான் அந்த கேபரே டான்ஸ் மாதிரி தான் அவங்க போகிறாங்க. ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. டெல்லிக்கு போவாங்க, வருவாங்க, அங்கே ஒரு பேட்டி. அந்த பழைய ஹிந்தி படத்துலலாம் பத்து பாட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
இந்த அம் ஆப் கே ஹெயின் கோன்னு ஒரு படம், அந்த படத்தில் பதினாறு பாட்டை எப்படின்னா, சமையல் பண்ணுறதுக்கு ஒரு பாட்டு, சமையல் பண்ணி முடித்து பரிமாறுறதுக்கு ஒரு பாட்டு, ரெண்டு அவன் பரிமாறி சாப்பிட்டு முடித்த உடனே வந்து ஒரு டான்ஸு, அதுக்கப்புறம் வண்டி ஏறி போவாங்க, வெளியில் போவாங்க, சாயந்தரம் சினிமாவுக்கு போகிறப்ப ஒரு பாட்டு, இப்படி பாட்டு பாட்டாக பதினாலு பாட்டு இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து அண்ணாமலை போயிட்டு வந்ததில் ஒவ்வொரு பேட்டியாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்துட்டாங்க, இருபத்தேழு பேர் போட்டி போடுறாங்க கேட்டிருக்காங்க, எழுபத்தி நாலு பேர் இந்த தொகுதியில் கேட்டிருக்காங்கன்னு ஒரு பேட்டி, அப்புறம் நாங்கள் டெல்லி போகிறோன்னு ஒரு பேட்டி, டெல்லி போயிட்டு வந்துட்டோம் கொடுத்துட்டு வந்துட்டோன்னு ஒரு பேட்டி, இப்போ நாளை கழித்து பார்த்தீங்கன்னா இதில் ஆட்களை செலக்ட் பண்ணி எங்களுக்கு லிஸ்ட்டை அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு பேட்டி, அப்புறம் நாளைக்கு அதை பற்றி நம்ம சொல்லுவோம்னு ஒரு பேட்டி, அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் அதை பற்றி ஒரு அஞ்சு வேட்பாளர், இப்படியே போகும். அந்த இது மாதிரி ஹம்மாப் கேஎன் கோன் ஃபேமிலி மாதிரி தான் அது போயிட்டே இருக்கும், கதை வந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லை சார், இப்போ இங்கே இந்த நாற்பது தொகுதி இவங்க எங்கே வேட்பாளர் விருப்பமான அறுபது பேர் கொடுத்துருக்காங்க, முப்பது பேர் கொடுத்துருக்காங்கன்னா இந்த முப்பது பேரையும் டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமான ஒரு கேள்வி இருக்குல்ல, எதன் அடிப்படையில் தெரிஞ்சுக்க?
டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாடே தெரியாதுங்க, புரியுதா? தமிழ்நாடு கேரளா, கேரளா தெரியறதுக்குன்னா அந்த இது பண்ணுவாங்கல்ல ஆயுர்வேதிக் மசாஜ், அதுக்கு கேரளா ஃபேமஸ்ன்றது தெரியும். தமிழ்நாட்டை பற்றி கோபேக் மோடியில் அவங்களுக்கு தெரியும், ஓ இந்த மாதிரி பண்ணது, அப்புறம் சனாதனம், இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டை பற்றி அவங்களுக்கு தெரியும். பட் தொகுதியெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. திருநெல்வேலி எங்கே இருக்குது, தூத்துக்குடி எங்கே இருக்குது, தென்காசி எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பல்லடம், பல்லடம் ஜி வந்ததுனால கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடலூர், சீர்காழி, சிதம்பரம், மாயவரம், மயிலாடுதுறை பற்றியெல்லாம் அவங்களுக்கு தெரியுமாங்க? எதுவுமே தெரியாது. லிஸ்ட்டை கொடுப்பாங்க. இது சும்மா ஒரு ஷோ தான், ஜஸ்ட்டு டைம் பாஸ் தான்.
இல்லை, இப்போ அதை யார் தான் முடிவெடுப்பா? இப்போ சீட்டு யாருன்னு ஃபைனல் முடிவெடுக்கிறது தமிழ்நாட்டில் இருந்தே இன்புட் போகுமா?
குண்டக்க மண்டக்க டிக் பண்ணாமல் இருந்தாங்கன்னா சரி, எதையோ ஒன்று மாற்றி டிக் பண்ணிட்டாங்கன்னா அண்ணாமலை தான் வந்து வாட்ச் ஆகணும். ஏன்னா அண்ணாமலை இப்போ தன்னோட வாயினாலேயே நான் வந்து நான் தலைவன் தான், ஆனால் இல்லை, நான் வந்து கொரியர் பாய், நான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அதை கொண்டு போய் அங்கே கொடுப்பேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ நீங்கள் சொல்ல. அதை அவங்களே பேட்டி கொடுத்துட வேண்டியதானே டெல்லியில். நிர்மலா சீதாராமனை வச்சு ப்ரெஸ் ரிலீஸ் விட்டுலாம், இப்போ எதையோ ஒரு இடத்துல வச்சு நிர்மலா சீதாராமன்ட்ட கொடுத்தீங்கன்னா வாட்சி விட்டுற போகுது.
பிரஸ் ரிலீஸ் விட்டுற வேண்டியது அந்த மாதிரி.
அதுக்கு எதுக்கு இவர் தலைவராக இருக்காருன்னு தெரியல, அதுக்கு எதுக்கு பொன்னார் கூட போனாருன்னு தெரியல. அவருக்கே சீட்டு இல்லைன்னு சொல்ல போகிறாங்க, அதுக்கு எதுக்கு அவர் கூட போனார்? கூட வச்சே கழுத்த இருக்கிறதுன்றது தான். அவரே கூப்பிட்டு போய் சீட்டு இல்லைன்ற மாதிரி அந்த இது பிச்சைக்காரன் காமெடி வரும், யாரா சொன்னா சோறு இல்லை என்ன, அக்கா சொன்னா வாடா அப்படின்னு நேராக வீட்டுக்கு கூட்டு போய் இப்போ நான் சொல்கிறேன் சோறு இல்லை போடா. அந்த மாதிரியான நீங்கள் இவரை வந்து பெரிய மனுஷன், அவரை கூட்டு போய் சீட்டு இல்லைன்னு கூட்டு போகிறாங்க பாருங்க, உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி டெல்லியிலேருந்து வருவார். இதுதான் நடக்க போகுது.
இதுல என்ன ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, க இந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை பாஜக சார்பில் குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா கடந்த காலத்துலலாம் மாநில தலைவர்களும் உள்ள இருப்பாங்க. பொன்னார் இருந்திருக்காரு, தமிழிசை இருந்திருக்காங்க, l murugan உட்பட கடந்த முறை இருந்தாரு. அண்ணாமலையை சேர்க்காம ஏன் குழு அமைச்சிருக்காங்க, வர்ற கூட்டணி கட்சியை கலைச்சு விட்டுருவாருன்னா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
அல்ல, அது ஒரு கேள்வி இருக்குது, ஒரு பயம் அவங்களை அச்சா இருக்கு. ஏன்னா ஒரே நேரத்தில் போட்டு அதிமுக முடிச்சு கட்டி மண்ணை தூக்கி போட்டாங்க பாருங்க. ஏன்னா அதிமுக கூட்டணி இருந்தால் ஒரு பத்து சீட்டு எட்டு சீட்டுனாலும் வந்திருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஆட்டையை போட்டு ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ டோட்டலாக மண்ணை போட்டது வந்து இதுதான் அண்ணாமலை. அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்பா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் என்னத்தையா உளறி வச்சிடாத, திமுகவை பற்றி என்ன வேணாலும் சொல்லு, மீதி எதை சொல்லிடாதுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதனால் குழு அமைக்கும் போது கூட அப்படி போட்டிருப்பாங்க. ஆனால் குழு அமைச்சு அந்த குழுவுக்கே சீட்டு இல்லைன்னா எவ்வளோ கொடுமையாக இருக்கும் பாருங்க. ஆனால் சில நேரத்தில் பிஜேபியை நம்ப முடியாது. ஆர்எஸ்எஸ் எப்படின்னா டக்குன்னு விஜயதாரணியை கூட கழட்டி விட்டாலும் விட்டுருவாங்க. சீட்டு தரலைன்னா இப்போ அந்த அம்மா என்ன செஞ்சிடும் சொல்லுங்கள்? விஜயதாரணி சீட்டு இல்லைன்றாங்க, என்ன பண்ணிடும்? திருப்பி காங்கிரஸ் போகுமா?
இல்லை திரும்ப இடைத்தேர்தல்லையே அங்கேயே ரிசைன் பண்ண இடத்துல நிற்க போதா விலவம் போட்டு போங்க
ஆமாம், அங்கேயே அதே எம்எல்ஏக்கு நீங்கள் நில்லுங்க, பிஜேபி எம் எம்எல்ஏவா போங்கன்னு சொல்லி அதையும் காலி பட்டி அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
லிஸ்ட்டில் இருக்குது பேர், ஆனால் டெல்லிக்காரங்க முடிவு பண்ணணும். அந்த லேடி வந்தாங்களே நம்மகிட்ட இழுத்தடிச்சு இந்த ப பதவியெல்லாம் கேட்டாங்களே, சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சேப்பான்னு கடைசியில் இப்போ முருகன்ஜி சேர்த்தார்ல, அந்த லேடிக்கு வந்து கொடுக்க வேணான்ட்டாங்கன்னு வைங்க.
மோடிஜி சேப்பாருன்னுட்டு கடைசி l murugan துண்டை போட்டாரு.
அந்த எம்எல்ஏ ரிசைன் பண்ணிட்டாங்கல்ல, அங்கேயே நின்று ஜெயிச்சு வர சொல்லுங்கள். அடுத்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க மினிஸ்டர்னு சொல்லுங்கள், இல்லைன்னா போயிட்டே இருக்க சொல்லுங்கன்றாங்க. அப்படி செஞ்சாலும் பொன்னாரோடைய பலம் இதில் தெரிஞ்சிடும். பொன்னாரோட செல்வாக்கு வந்து நீங்கள் வந்து விஜயதாரணிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா பொ பொன்னாரை காலி பண்ணுறாங்கன்னு அர்த்தம். விஜய் பொன்னாரை கொடுத்துட்டாங்கன்னா விஜயதாரணி காலின்னு அர்த்தம். எங்கேயுமே போக முடியாது, அனாதை ஆயிரும், அரசியல் அனாதை ஆகி அந்த எம்எல்ஏ சீட்டில் நின்று தோற்று எம் எம்எல்ஏ எப்படி வாங்க அந்த தொகுதியில் பிஜேபியில் ஜெயிப்பாங்க? காங்கிரஸில் யாராவது ஒருத்தரை போட்டு காலி பண்ணி விட்ருவாங்க. காலி பண்ணதான் அரசியல். ஏமா எம்எல்ஏ சீட்டே உங்களால் ஜெயிக்க முடியல, நீங்கள் வந்து மினிஸ்டர் பதவி கேட்டீங்க, எம்பி கேட்டீங்க, எம்பி கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்? தோற்றுருப்பீங்கம்மா. ஏன் அவர்னால கொஞ்சம் ஓட்டில் தோத்தாரு, நீங்கள் டோட்டலாக காலி ஆயிருப்பீங்க. சரி சரி பார்ப்போம் இருங்க, இல்லை நான் திருப்பி கா காங்கிரஸ் போனால் தூக்கி உள்ளே வச்சுருவோன்றாங்க.
சொத்து குவிப்பு வழக்கு, அந்த வழக்கில் ஏதாவது ஒன்று. இப்போ அந்த அம்மா அதை தான் நம்ம சொன்னோம், அதோட அரசியல் வாழ்க்கை சர்வநாசமாக போச்சுன்றது தான் போய் சேர்ந்ததுக்கான முடிவாக இருக்கும்.
கடைசி வரைக்கும் ஏதாவது ப்ரெஸ் மீட்டு கொடுத்தா பின்னாடியே நின்றுட்டு
பின்னாடி நிற்க வேண்டியது. காங்கிரஸ் ஆஃபீஸில் சேர் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. அந்த அம்மா மனசாட்சியை தொட்டு பார்த்தா தெரியும். இப்போ யார் நம்ம இப்போ புரட்சி தலைவர் இருந்தார், கே எஸ் அழகிரி இருக்கும்போது கூட பக்கத்தில் உட்கார வச்சுக்குவார்.
கே சார்
ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றனால உட்கார வச்சு அந்த மரியாதையை கொடுப்பாங்க.
மூணு முறை இருந்திருக்காங்க.
இப்போ அங்கே போய் பின்னாடி சால்வையோடு நிற்க விட்டாங்களே, எட்டி எட்டி வேடிக்கை பார்க்க விட்டாங்க. பிஜேபி ஆஃபீஸில் பேட்டி கொடுக்குறதுக்கு பின்னாடி போய் நின்னா என்ன தலைவர் நீங்கள்?
அது அவங்களுக்கு தமிழே தெரியாமலாம் அன்னைக்கு அந்த அம்மாலாம் பேசிட்டு போனாங்க.
ஆமாம்,
நான் அமித் அடல் பிஹாரி வாஜ்பாயில இருந்து நன்றி சொல்லுது அந்த அம்மா.
இல்லை அந்த அம்மா வந்து அங்கே ஆந்திரா பார்டர்லேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. எதுக்கும் வந்திருக்கீங்க ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து. சரி, நிறையா பேர் ஆந்திராவில் தான் அப்படி தான் வருவாங்க. ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்க, அங்கே வந்து நேராக சென்ட்ரலில் இறங்குவாங்க. ஏன்னா அங்கே ஆஸ்பத்திரியும் கிடையாது, மழையும் கிடையாது, மட்டையும் கிடையாது. ஆந்திரா பார்டர் துபாவுக்கு வராது அந்த காலத்துலேருந்து வருவாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வெளியில் வந்த நேரத்தில் சரி பிஜேபி அங்கே பிஜேபியில் ஏதாவது இருந்திருக்கும். சரி போனோடனே வாங்க வாங்க ஆந்திராவிலேருந்து வந்திருக்கீங்களான்னு சேர்த்துட்டாங்க. சேர்த்தோன்னே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் தானே பேச முடியும்.
அதுல வேற அமித்ஷாக்கு பதிலாக அண்ணாமலைன்னு படிச்சிருச்சு. இல்ல இல்ல அமித்ஷாஜின்னு கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நன்றியே சொல்லலை.
இல்லை அது மனசில் அண்ணாமலை இருக்கார், சேர்த்ததே அண்ணாமலை தான்.
சேர்த்தது அவர் தான்.
அது தெரியணும்லங்க. இப்போ வெளியூர் நீங்களே ஆந்திரா போகிறீங்க, அங்கே உள்ள தலைவர் பேர்லாம் கரெக்டாக சொல்லிடுவீங்களா? எடுத்த உடனே கொஞ்ச நாள் அங்கே வாழ்ந்தால் தான் தெரியும்.
படிச்ச மாதிரி தெரியுமா?
ஏதோ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தால் சில பொருட்களை வாங்கிட்டு போகலாம், நார்த் மெட்ராஸில் சுடிதார் பத்து எடுத்துகிட்டு போகலாம், சேலை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தவளை சேர்த்தா அப்புறம் என்ன பேர்?
முன்னாடிலாம் அந்த ஊர் தெரியாம போனா யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்கன்னு சொல்லி விடுவாங்கல்ல, அவங்ககிட்ட போய் என் பேரை சொல்லு, அவங்க பார்த்து போய் இங்கே பார்த்து விடுவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி சொன்னா கொடுப்பாங்கன்ற மாதிரி ஏதோ இப்போ ஹோல்சேல் கடையில் ஏதாவது வாங்குறதுக்காக கூட வந்திருக்கலாம். பாஜகவில் நம்ம நண்பர்கள் இருக்காங்க போனால் அங்கே போனோடனே பிடிச்ச கட்சியில் சேர்த்து விட்டாங்க, ஒரு சால்வையும் கையில் கொடுத்து. நீங்கள் பாஜகவில் சேர்றதுக்கு வேறு எந்த கட்சியில் சேர்றாலும் நீங்கள் சொந்த காசில் சால்வையோ பூங்கொத்தோ வாங்கிட்டு போகணும். ஆனால் பிஜேபியில் சேர்றதுக்கு வந்து எதுவும் வெறுங்கையில் நீங்கள் போனால் போதும். அங்கேயே சால்வை இருக்கும், பூங்கொத்து இருக்கும். இப்போ சின்னது வேணாலும் எடுத்துக்கலாம், பெருசு வேணாலும் எடுத்து நீங்கள் இங்கே இருக்கிறத எடுத்து அங்கே கொடுத்துட்டு வர வேண்டியதான்.
ஃபோட்டோ மட்டும் எடு.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். அப்போ எளிமையாக இருக்குல்ல ஒரு கட்சியில் சேர்றதுக்கு. ஸோ அதனால நிறையா பேர் அதை விரும்புவாங்க.
பார்ப்போம் சார், தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது, களமும் மாறிக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.